சோசனம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிந்தையை குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இந்த வாரம் நம்ம சிந்தை மூலமாக நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் 9வது அதிகாரம் 21வது வசனம். அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியில் இருந்த தன் சகோதரர் இருவருக்கு அறிவித்தான். இந்த பகுதி நமக்கு நல்லா தெரியும். ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? அவர் திராட்சை ரசத்தை குடித்து குடி வெறியில படுத்து வஸ்திரம் விலகி படுத்திருக்கும் போது தன்னுடைய மகனாகிய கானான் வந்து பார்த்து அதை அவர் தன்னுடைய சகோதரருக்கு சொல்லி அவங்க வந்து அவருடைய நிர்வாணத்தை மூடுறாங்க. இதை தெரிந்த உடனே ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? கானானை சபிக்க முடியாதுன்னு, காம சபிக்க முடியாதுன்னு கானானை சபிக்கிறார். அதாவது தன்னுடைய பேரனை வந்து சபிக்கிறார். இந்த இடத்துல ஒரு தகப்பனாரா வந்து நான் வந்து கானானையோ காமையோ நான் வந்து நியாயப்படுத்தி இந்த இடத்துல பேசலை. ஆனால் அவர் செய்த ஒரு தவறு, அவர் வந்து ஒரு தகப்பனாரா தன் பிள்ளைகளுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்க வேண்டிய ஒரு தகப்பன் குடிவெறியில் தன் கூடாரத்தில், ஒருவேளை நம்ம நினைக்கலாம் அவர் கூடாரத்தில் தானே அவர் வந்து வஸ்திரம் விலகி படுத்திருந்தார், இவன் ஏன் கூடாரத்துக்குள்ளே போய் பார்க்குறான் அப்படின்னாலும் அந்த கூடாரத்திலையும் அவர் என்ன செய்திருக்கிறாரு, தன் நிலைமை அறியாத ஒரு தகப்பனாராக அவர் வந்து இருந்திருக்கிறார். அதாவது அவருடைய அந்த சுய சந்தோஷத்தில் தான் எங்கே இருக்கோம், தனக்கு வந்து கொடுக்கப்பட்ட இந்த பிள்ளைகளை குறித்ததான காரியம் அறியாதபடி அவர் என்ன செய்கிறாரு, வஸ்திரம் விலகி அவர் வந்து படுத்து கிடக்கிறார். அதை வந்து தன் பையன் வந்து பார்த்துட்டான். ஆனால் பிள்ளைகள் வந்து மூடிட்டாங்க, அவருடைய நிர்வாணத்தை மூடிட்டாங்க. ஆனால் காலையில் எழுந்திருக்கும் போது அவர் வந்து கானான் வந்து இப்படி பண்ணிட்டானே, காம் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிறத நினச்சி கோவப்பட்டு சபிச்சாரே ஒழிய, நாம் இப்படி வஸ்திரம் விலகி படுத்துட்டோமே, இது வந்து ஒரு மேன்மையான, அதாவது அப்போ உலகமே அழிஞ்சு போய் மூத்த ஒரு மனிதனாக எல்லார் மத்தியிலும் வயசு கூடின ஒரு மூத்த ஒரு மனிதராக யார் இருக்கான்னா நோவா வந்து இருக்கிறார். அந்த நோவா, நான் ஆபிரகாம் தப்பாக சொல்லிட்டேன், நோவா வந்து இருக்கிறார். அந்த நோவா என்ன செஞ்சுருக்கணும், ஒரு பெரிய மனுஷனாக இருக்கிற நான் இந்த தவறை செஞ்சிட்டேனே, இப்படி நான் செஞ்சுருக்க கூடாதுன்னு மனம் வருந்திருக்கணும். அவன் வந்து பண்ணது வந்து தப்புன்னு, அவன் பண்ணது தப்பு தான், காம் பண்ணது தப்பு தான், அதில் வந்து நோ டவுட்டு. ஆனால் எங்கேயாவது இந்த இடத்துல ஆபிரகாம் தான் செய்த தவறுக்காக வருந்தினான், தான் இவ்வாறு நடந்ததற்காக துக்கப்பட்டான்னு எங்கேயுமே இல்லை. அப்போ பிள்ளைகள் தவறு பண்ணால் அதுக்கு சாபம், பனிஷ்மெண்ட். அப்பா தவறு பண்ணால் ஒன்றுமே கிடையாதா?
இது வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த வார்த்தையை வந்து நான் சொல்லலை. ஆனால் தன் பிழையை உணராத ஒரு தகப்பன் தன் பிள்ளையுடைய தவறை உணர்ந்து தண்டிக்கும் போது எந்த உலகத்தை புதுப்பித்து தேவன் கொடுத்தாரோ அந்த உலகத்தில் இன்னும் ஒரு சாபமான பாவத்தை செய்கிற ஒரு சந்ததியை உருவாக்கும்படியாக ஒரு சூழ்நிலை மாறி போச்சுன்னா, அப்பா நான் செய்வேன் நீ செய்வியா, நான் ஃபோன் பார்ப்பேன் நீ ஃபோன் பார்ப்பியா, நான் வந்து இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன் நீ சாப்பிடுவியா, நான் வாக்கிங்லாம் போக மாட்டேன் நீ உன் உடம்பை பார்த்துக்க மாட்டியா, இப்படி நாம் செய்யாத ஒரு காரியத்தை, நாம் சிரத்தை எடுக்காத ஒரு காரியத்தில் பிள்ளைகள் செய்யாமல் இருக்கும்போது பிள்ளைகளை தண்டிக்கிறோம், பிள்ளைகள் மேலே கோவப்படுறோம், பிள்ளைகளை வந்து கண்டிக்கிறோம். அதுக்காக தண்டிக்கக்கூடாது அப்படிலாம் நான் சொல்ல வரல. ஆனால் என்றைக்குமே ரோல் மாடலாகத்தான் நம்ம இருக்கணும். பிள்ளைகள் வந்து சொல்லி செய்கிறத விட பார்த்து செய்கிறது தான் அதிகம். அப்போது நம்ம ஒன்று செய்யலை, ஆனால் பிள்ளைகள் அதை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தா எவ்வளவு தவறு. எப்படி நோவா தன்னிலை மறந்தவராக நிர்வாணம் காணப்படும்படியாக கடந்தாரோ அதே மாதிரி தான் கானானும் என்ன செய்தார், தனக்கு தேவன் கொடுத்த இந்த ஆசீர்வாதத்தை உணராதபடி மறுபடியும் ஒரு சாபமான ஒரு சந்ததியாக மாறிப்போனார். அப்போ தான் செய்த தவறுக்கு தன்னுடைய பேரனை சபிக்கலாமா? என்றைக்குமே நம்ம பார்த்திங்கன்னா நம்ம தாய் தந்தையர் வந்து நம்மளை விட பேரம்பேத்திகளை ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அதிகமாக நேசிப்பாங்க. அப்படி அப்படி என்ன கோபம் நோவாவுக்கு, அவ்வளவு கோவப்பட்டு பண்ணியிருக்கலாமா? தண்டனை கொடுக்கறதோ இல்லை மகனை வந்து கண்டிக்கிறதோ ஒரு தகப்பனாருக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, அதை கண்டிப்பாக நோவா செய்யலாம். ஆனால் தான் செய்த தவறை உணராத ஒரு நோவா தன் பிள்ளை அவன் செய்த தவறை உணரும்படியாக ஒரு தண்டனை கொடுத்துருக்க கூடாது இல்லையா? அப்போ ஒரு ஆபிரகாமும் என்ன செஞ்சிருக்கணும், நோவாவும் என்ன செஞ்சிருக்கணும், நான் செய்தது தவறு, இனி இப்படி குடிச்சிருக்க கூடாது, தன் பிள்ளைகளுக்கும் இந்த மதுவை திராட்சை ரசத்தை உட்கொள்ளாதீங்க, அது தன் நிலையை மறந்து நம்மளை அசுத்தமாக நம்மளை கனவீனப்படுத்துகிற ஒரு காரியம்னு அட்வைஸ் பண்ணியிருக்கணும். நோவா வந்து தன்னுடைய மகனுக்கு வேற ஏதாவது ஒரு சிறிய தண்டனையோ இல்லை அவனை உணர்த்தும்படியான காரியத்தையோ பண்ணியிருக்கலாம். ஆதாம் வந்து அவர் தேவனுக்கு கீழ்ப்படியாம சர்ப்பத்தின் பேச்சை கேட்டு பழத்தை சாப்பிடும்போது கூட தேவன் அவர்களுக்கு மட்டான தண்டனை தான் கொடுத்தார். அவர் கொடுத்த தண்டனையில கூட அவங்களுக்கு நன்மை தான் இருந்தது. வேர்வை சிந்தி ஒல அப்படின்னாரு. நீ என்ன செய்ய, நீ எடுக்கப்பட்ட நிலத்தை நீ போய் பண்படுத்து அப்படின்னாரு. ஏவாளுக்கு அந்த வலியோடு நீ குழந்தையை பெற்று எடு அப்படின்னாரு. இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் தண்டனையாக பார்த்தாலும் ஒரு மனிதன் தான் உழைக்கும்படியாக அவன் சரீரம் பலப்படும்படியாக தேவன் செய்தார். உழைக்கிறது மட்டும் இல்லை, அதனுடைய பலனை கொடுக்கிறவர் தேவன் என்பதை உணர அவனுடைய உழைப்பின் பிரயாசம் அவன் கையில் வருகிறது தேவனால் அப்படிங்கிறத உணர செய்தார். அந்த மகள் ஒவ்வொரு தடவையும் வலியோடு அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் போது வலிக்கு பின்பாக இருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை அந்த பொண்ணு வந்து பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக அந்த தண்டனையை கொடுத்தார். அப்போ ஒரு தேவன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கொடுக்குற தண்டனைக்கும் ஒரு மனுஷன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கொடுக்குற தண்டனைக்கும் உள்ள வித்தியாசம்தான் இது. நம்ம பிள்ளையை தண்டிக்க, கண்டிக்க, அடிக்க, சீர்படுத்த எல்லா உரிமைகளும் நமக்கு இருக்குது. அதே சமயம் பிள்ளைகளை கண்டிக்கிற நாம நம்மளுக்குள்ளேயும் நம்மளை யோசிச்சு பார்க்கணும். நான் தப்பு பண்ணேனா, என் பிள்ளை இந்த தவறு செய்கிறான்னா நான் இதுக்கு எதற்காவது காரணமாக இருக்கேனா அப்படின்னு சுயத்தை ஆலோசனை செய்து அவங்க கிட்ட வாயை திறந்து சொல்வதற்கு முன்பாக நம்ம வாழ்க்கையிலையும் அதை வாழ்ந்து காட்டணும். அப்படின்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். இந்த காரியத்தை வாசிக்கும்போது எனக்கு ரொம்ப துக்கமாக இருந்தது. நோவா மட்டும் கொஞ்சம் சுதாரித்து என் தேவன் ஆசீர்வதிக்கிற என் சந்ததியை நானே சபிக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருந்தார் அப்படின்னா இப்படி வந்து இவ்வளோ பெரிய சாபமும் பாவமும் நிறைந்த சந்ததி உருவாகாமல் இருந்திருக்கும். நாமளும் நிறைய நேரம் பிள்ளைகள் செய்கிற தவறுக்கு இஷ்டத்துக்கு வாயை திறந்து நீ உருப்பட மாட்ட, நீ வந்து ஒன்றுத்துக்கு லாயக்கு இல்லாமல் போவ, நீ யார்கிட்டையாவது போய் கையேந்தி தான் நிற்ப, இப்படி ஏதாவது ஒரு ஒரு துர்செய்தியாக ஒரு துர் ஆசீர்வாதத்தை கொடுத்து பிள்ளைகளை எத்தனை தடவை கோபத்தில் தான், மனசார நம்ம திட்டணும்னு அப்படி திட்ட மாட்டோம், ஆனால் கோபத்தில் திட்டுற வார்த்தை உயிருள்ள வார்த்தைன்னு எத்தனை பேர் நம்ம யோசிக்கிறோம். அப்படி யோசித்து மிகுந்த கவனத்தோட நம்ம சிந்தையை நம்ம திருத்தணும். நான் என்ன திருத்திக்க நான் இவ்வளோ டைம் எடுத்துக்கிறேன், ஆனால் நான் சொன்ன உடனே என் பிள்ளை திருந்தணும்னு நான் நினைக்கிறேனே, எனக்கு எப்படி டைம் எடுக்குதோ அதே மாதிரி என் பிள்ளைக்கு டைம் எடுக்கும். நான் என்கரேஜ் பண்ணுறேன், நான் அவனை தொடர்ந்து மானிட்டர் பண்ணுறேன், நான் தொடர்ந்து அவனை வந்து பலப்படுத்துகிறேன், நானும் என்னை சேஞ்ச் பண்ணிக்க கர்த்தர் சமூகத்தில் உட்கார்றேன், நாங்கள் இருவருமாக கர்த்தருக்குள்ள புது சிருஷ்டியாக மாறுவோம்னு ஒரு பெற்றோர் முடிவெடுத்தாங்கன்னா அவங்க சந்ததி ரொம்ப ஆசீர்வாதமான சந்ததியாக மாறும். God bless you.